vijay அவர்கள் இப்போ மாணவர்களோட பேசும்பொழுது கூட பெரிதளவில் அரசியல் பேசலை, ரொம்ப கம்மியாக பேசிட்டு போனார். அதுக்கான தேவை இல்லையோ அங்கே.
மாணவர்கள்ட்ட எந்த அளவுக்கு அரசியல் பேசணுமோ அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. இதுவே அதிகம்னு நான் பார்க்குறேன். இப்போ அது வந்து அரசியல் பேசுவதற்கான மேடை அல்ல. ஆனாலும் அங்கே வந்து அவர் அரசியல் பேசுறாருன்னா இவங்கள்ட்ட பேசுற அரசியல் தான் குடும்பத்துக்குள்ள போகும்னு அவர் நினைக்கிறார்.
அந்த மருத்துவம் சார்ந்து பேசுறாரு, நீட் சார்ந்து பேசுறாரு, அது ஒரு வழியில கடந்து போறாரு.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில்னு எத்தனை முறை இந்த பாட்டை கேட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அதைத்தான் vijay சொல்றாரு. இதற்கு வந்து ஒரு அரசியல் சாயம் பூசுறதுங்கிறது அந்த நீட் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணோடனே ஐயோ வந்துருச்சா அப்படின்னு செத்து போகிற பிள்ளைகளை பாக்குறோம்ல. அப்போ இதுதான் வாழ்க்கையா? இது இல்லாம வேற இல்லையா? எவ்வளவு துறைகள் இருக்கு, இதை ஒரு மனுஷன் சொல்லக்கூடாதாங்க.
vijayக்கு பயந்து அதுல ஆளும் கட்சி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது இந்த தனியா இருட்டில் வர்றவன் பாடிக்கிட்டே வருவான். ஸோ அந்த மாதிரி தான் நாம பயப்பில்லை, நான் ரொம்ப தைரியமாக தான் இருக்கேன் அப்படின்னு பாடிட்டே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும். vijay வந்து ஆட்டத்திலே இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. இந்த அரசியல் கட்சிகள் அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணல, பயப்படுறாங்க, அதுதான் உண்மை.
தமிழக அரசியல் அந்த கூட்டணி கணக்குகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது vijayக்கும் நிறைய ஆப்ஷன் இருக்கு. பாமகவோடு அந்த தேமுதிக இவங்களையும் ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
ஆனால் சாதியால் மதத்தால் வந்து அதெல்லாம் நம்பாதீங்கன்னு ஒருத்தர் சொல்றவர் பாமக மாதிரி ஒரு சாதி கட்சியோட எப்படி கூட்டணி வைக்க முடியும்? பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறக்கூடும்லாம் பேசுறாங்க.
வெளியே
எந்த விதத்துல சாத்தியம், நடக்குமா நடக்காதாங்கிறதெல்லாம் வேற. ஒருவேளை வெளியேறுச்சுன்னா
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valai pechu Anthanan sir. Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கு நந்தா.
vijay அவர்கள் மாணவர்களுக்கு பரிசு வழங்குற விழால பேசியிருந்தார். வழக்கம் போல் வந்தார், ஒரு பெரிய ஒரு அவர் பார்த்தாலே ஒரு எனர்ஜி வருது. ஸோ நமக்குமே பார்க்கும்பொழுது பரவாயில்ல, கியூட்டார் ஒரு இயல்பாகவே தோணுது. ஆனால் அந்த அரசியல் இலை முன்னெடுக்கிறாரா vijay அப்படிங்கிற கேள்வி சமீப காலமாகவே இருக்குது. காரணம் வந்து அவ்வப்போது வெளியே வராரு, அப்படியே காணா போயிடுறாருங்கும்போது ஜனநாயகன் படம் முடிவடைந்து விட்டது, களத்தில் vijay வருகிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வருகிறாரா, என்ன பிளான்? ஏன்னா இப்போ மாணவர்களோட பேசும்பொழுது கூட பெரிதளவில் அரசியல் பேசலை, ரொம்ப கம்மியாக பேசிட்டு போனார். அதுக்கான தேவை இல்லையோ அங்கே.
இல்லை, மாணவர்கள்ட்ட எந்த அளவுக்கு அரசியல் பேசணுமோ அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. இதுவே அதிகம்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ அது வந்து அரசியல் பேசுவதற்கான மேடை அல்ல. ஆனாலும் அங்கே வந்து அவர் அரசியல் பேசுகிறாருன்னா இவங்கள்ட்ட பேசுகிற அரசியல் தான் குடும்பத்துக்குள்ளே போகும்னு அவர் நினைக்கிறார். இப்போ அங்கே வந்த ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து vijay பேச்சை ரொம்ப அக்செப்ட் பண்ணி அவங்க பெற்றோர்கள்ட்ட சொல்லுவாங்க, அவர் சரியாக தானே பேசுகிறாரு. இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், அந்த கூட்டத்தில் எந்தெந்த கட்சியை சார்ந்த குடும்பமும் வந்திருக்கும்.
ஆமாம்,
இப்போ வெறும் தவெகவை சேர்ந்தவர்கள் மட்டுமே அங்கே வந்திருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. திமுகவை சேர்ந்த குடும்பம் இருக்கும், அதிமுக குடும்பம் இருக்கும், காங்கிரஸ் குடும்பம் இருக்கும். இப்போ அந்த குழந்தைகளை எல்லாருமே அவர் அட்ராக்ட் பண்ணிட்டார். இப்போ அவங்களுக்குள்ள ஒரு அரசியலையே அவர் புகுத்துறாரு. இது மாதிரி வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்காதீங்க, உங்கள் வீட்டில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து பசங்க போய் சொல்லுவாங்க. இப்போ அவருடைய விஷன் என்னங்கிறத யார் நமக்கு ஓட்டு போடுவாங்களோ அந்த அந்த முதல் ஓட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, அங்கேருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுதான் ஒர்க் அவுட் ஆகும்னு நம்புகிறார். ஸோ அதுதான் வந்து இப்படி பெற்றோர்கள்ட்ட போகும்னு நினச்சி தான் அங்கே அரசியல் பேசுகிறாரு. ஆனால் அரசியல் வந்து அவர் குறைவாக பேசினாலும் அந்த இடத்தில் பேசுனது ரொம்ப சரியான அரசியலை தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அதான் சார் பேசும்பொழுது ஓகே ஒரு குறைவான ஸ்பீச்சஸ் போதும் இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த இடத்துல பேசும்போது தான் சொல்கிறாரு, அந்த மருத்துவம் சார்ந்து பேசுகிறாரு, நீட் சார்ந்து பேசுகிறாரு, அது ஒரு வழியில் கடந்து போகிறாரு. இது இல்லாட்டி என்ன இப்போ அப்படிங்கிறது வேறு துறைகள் இருக்குது, சாதிங்க மேற்பார்வையாக பார்த்து அது நீட்டு ஏன் அதே ட்ரை பண்ணுறீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அதுக்குள்ளே இருக்க இங்கே ஒரு பெரிய அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இவர்கள் அந்த கோணத்தில் அணுகும் பொழுது இப்போ பாஜகவுடைய குரல் போன்று தான் vijay பேசுகிறாருன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, இப்போ பாட்டு வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில்னு எத்தனை முறை அந்த பாட்டை கேட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அதைத்தான் vijay சொல்கிறாரு. இதற்கு வந்து ஒரு அரசியல் சாயம் பூசுறதுங்கிறது ஒரு ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா பாஜகவின் குரலும் இதுதான். ஏன்னா விஸ்வகர்மா மாதிரி வந்து நீங்கள் தொழிலின் அடிப்படையில் நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
வளருகிற தலைமுறைக்கு வந்து உங்கள் அப்பா என்ன தொழில் பண்ணாரோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது பிஜேபி. சீமானும் அதுதான் சொல்கிறாரு. மாடு மேய்க்கிறவனுக்கு கவர்மெண்ட் வேலை, நீ படிக்க போகாத அப்படின்னு சீமான் சொல்கிறாரு. இந்த அரசியல் உங்களுக்கு தெரியுதா?
ம்
இவரு பாருங்க நீட்டு படிக்காதன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு மத்தியானத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீட்டு தேர்வுக்கு அஞ்சி தற்கொலை செய்து கொள்கிற மாணவ மாணவிகளை நம்ம பார்க்குறோம். அந்த நீட்டு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணோடனே ஐயோ வந்துருச்சா அப்படின்னு செத்து போகிற பிள்ளைகளை பார்க்குறோம்ல. அப்போ இதுதான் வாழ்க்கையா? இது இல்லாமல் வேற இல்லையா? எவ்வளோ துறைகள் இருக்குது. இதை ஒரு மனுஷன் சொல்லக்கூடாதாங்க. இது நிஜமாக ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதை எப்படி அரசியலாக மாற்றுறீங்க? எல்லாருமே டாக்டருக்கு படித்து தான் ஆகணுமா? வேண்டாம், வேற ஒன்று படி, அதில் உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல அப்படின்னு தான் அவர் சொல்ல வர்றாரு. நீ படிக்காத மாடு மேய், உனக்கு வந்து நான் கவர்மெண்ட் ஜாப் தரேன்னு அவர் சொல்லலையே. படிக்காதன்னு சொன்னால் தான் உனக்கு பிரச்சனை. நீ படிக்கிற பிள்ளைகளை நீ படிக்காதன்னு சொன்னால் தான் பிரச்சனை. படிக்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு முதல் முறையாக இவர் தானேங்க பணம் கொடுக்குறாரு, இவர் தான் வைர மோதிரம் வாங்கி தர்றாரு, இவர் தான் வைர நெக்லஸ் வாங்கி தர்றாரு. வேற எந்த அரசியல் கட்சியாவது பண்ணியிருக்கா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 3 வருஷமாக தானே பண்ணுற, 2 வருஷமாக தானே பண்ணுறேன்னா வந்துட்டார்ல, ஆதாயமாகவே இருக்கட்டுங்க, ஒரு அரசியல் ஆதாயத்துக்கு பண்ணுறதாவே இருக்கட்டும், ஒரு இளைய தலைமுறையை ஊக்கப்படுத்துறாருல்ல, இதுக்கப்புறம் அவர் தொடர்ந்து செய்வார்ல, இருக்கட்டும், யாரோ ஒருத்தர் லாபம் அடைகிறாங்கல்ல.
அது
எதுவுமே பண்ணாமல் நீ வட்டத்துக்கு வெளியில் நின்று பேசுறத விட வட்டத்துக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்களா ஒருத்தன், அதையும் பாராட்ட மாட்டேங்கிறீங்க.
அட்லீஸ்ட் இதை பாராட்டலாம்.
இதுக்கு ஒரு காவி சாயத்தை பூசுறாங்க பாருங்க, அதைத்தான் நமக்கு கேட்குறேன் நான்.
நிச்சயமா சார். இப்போ இதை வந்து இப்போ 3 வருஷமா பண்றாரு. அட்லீஸ்ட் அதை கூட நீங்க பண்ணலையேங்கும் போது vijay அவர்களுக்கு பாராட்டுகள் தான் வச்சுக்கலாம் சார்.
ஆமாம்,
இப்போ நீங்க சொன்னது மாதிரி அதை மேற்பார்வையில் நீங்க அந்த ஒரு பாட்டை எடுத்துக்காட்டாக வர சொன்னீங்க, சரி சார். ஆனால் vijay இதை கொஞ்சம் பெரிதுபடுத்த ஏன்னா அந்த அந்த வார்த்தைக்கு பின்னால் இவ்வளோ ஒரு அரசியல் இருக்கிறது, இவ்வளோ ஒரு சர்ச்சையை மாறுங்கிற ஒரு புரிதல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி சொல்லியிருக்கலாமா? இப்போ ஏன்னா இப்போ நீங்கள் நீட் சொன்னீங்க, அனைத்து குழந்தைகளுமே விருப்பத்தின் பேர் தான் நீட் படிக்கிறார்களான்னு கேட்டால் அதுவே கிடையாது. நிறைய பேரண்ட்ஸோட வற்புறுத்தலுமே எதுக்கு படிக்கிறோன்னே தெரியாமல் படித்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஆனால் அதற்கு உள்ள யார் மருத்துவம் படிக்க வேண்டுங்கிற ஒரு அரசியலும் அங்கே நிர்ணயிக்கப்படுது நீட் தேர்வால். கொஞ்சம் பிரீஃபாக பேசியிருக்கலாமோ? அது போகிற போக்கில் ஒரு வார்த்தையை கடந்து போகவும் தான் அந்த சர்ச்சை.
நீங்கள் ஒரு வாரத்தை பேசுனதுக்கு எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை கூட்டிட்டீங்க. அவர் 10 வாரத்தை பேசுனீங்கன்னா இதை பற்றி தான் ஒரு வாரம் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? அவர் அந்த மாணவர்கள்ட்ட எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மனநல ஆலோசகர் வந்து அவங்களுக்கு எப்படி ஒரு ஆலோசனை சொல்லுவாரோ அப்படி தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். எதுக்கும் பயப்படாத, நீ இது இல்லைன்னா என்ன தூக்கி போட்டு இன்னொன்று பாருங்கிறாரு.
ஆமாம்.
அது எப்படி தப்பாகும்னு தான் எனக்கு புரியவே இல்லை.
இப்போ வேற எதுவுமே பேசலை. ஆனால் ஒரு தேர்தல் குறித்து பேசிட்டு போயிட்டாரு. பணம் வாங்காதீங்க, ஆனால் வண்டி வண்டியாக பணம் கொட்டுங்கிறாரு. அதாவது சொல்லிட்டா தப்பாயிரும், வர்ற பணத்தெல்லாம் வாங்கிக்கோங்க, ஓட்டை எனக்கு போட்டுருங்கன்னு சொல்ல வராரு. கரெக்டாக தானே அவர்? ஆனால் விஜய்க்கு பயந்து அது மாதிரியான ஒரு பயத்தோற்றத்தில் ஆளும் கட்சி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா vijay எந்த ஒரு அரசியல் முன்னெடுப்புமே எடுக்கல, vijay வந்து ரேஸ்லேயே இல்லை அப்படிங்கிற ஒரு செனாரியோவை உருவாக்க முயல்றாங்களே இங்கே
அது இந்த தனியாக இருட்டில் வர்றவன் பாடிக்கிட்டே வருவான். ஸோ அந்த மாதிரி தான் நாமும் பயப்பில்லை, நான் ரொம்ப தைரியமாக தான் இருக்கேன் அப்படின்னு பாடிக்கிட்டே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும். vijay வந்து ஆட்டத்திலே இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கி அவ்வளோ பெரிய கூட்டம் வருது, எல்லா அரசியல் கட்சிகளுமே மிரண்டு போய் தான் இருக்காங்க. இந்த கூட்டம் வந்து தானாக சேர்ந்த கூட்டம்ங்கிறது தான் இதில் இருக்கிற ப்ளஸ்ஸு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு ஒன்றும் கிடையாதுங்கன்னு ஒரு பிம்பத்தை இங்கே கிரியேட் பண்ணுறாங்க.
கட்டமைக்கிறாங்க.
அவர் ஒன்றும் கிடையாதுங்க, பாருங்கள் டெபாசிட் வாங்குவார், 2% வாங்குவார், 3% வாங்குவார்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் போதே நமக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது. நிச்சயமாக இந்த தேர்தலில் அவர் ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று, ஒரு வலுவான கூட்டணி வச்சாருன்னா, ஒரு அதிமுகவோடு கூட்டணி வச்சாருன்னா அது நடக்க போகுது. பிஜேபி அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது அவர் நிச்சயமாக அங்கே போக போகிறதில்ல. ஏன்னா இன்னைக்கு அவர் பேசினதே மதத்திற்கு யார் வந்து மதத்தால் நம்ம பிளவுபடுத்துகிறாங்களோ அவங்கள்ட்ட கவனமாக இருங்கன்றார் அவர்.
ஆமாம்,
பிஜேபி தான் சொல்கிறார் அவர். அப்புறம் எப்படி பிஜேபிகிட்ட போய் சேருவார்? அவர் எப்படி பிஜேபி பி டீமாக இருக்க முடியும்? ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் அவரை வந்து இந்த அரசியல் கட்சிகள் அண்டர் எஸ்டிமேட்லாம் பண்ணல, பயப்படுறாங்க. அதுதான் உண்மை,
பயப்படுறாங்க, வெளியே காமிச்சிக்காம இருக்க மாதிரி நடிக்கிறாங்க அப்படிங்கிறீங்க.
அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் சொன்னதா சார், அந்த ஜாதி மதம் இந்த மாதிரியான விஷயங்களை அப்படியே கண்ணுக்குலேருந்து ஒரு தூரத்தில் வச்சிருங்க அப்படின்னு சொல்ல வராரு. அப்போ ஆப்வியஸ்லி பாஜகவை நான் ஸ்டில் எதிர்க்கிறேங்கிறத தெளிவுபடுத்திட்டார்.
ஆமாம்,
ஆனால் இங்கே அதிமுக கூட்டணியில் vijay நிச்சயம் இணைவார், இத்தனை சீட்டு தான் அவர் முடிவெடுத்துட்டார் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குறது கூட விஜயோடைய தனி பெரும்பான்மை ஒரு வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒன்றா, அல்லது விஜயும் ஒரு சாதாரண அரசியல்வாதி தான், முன்பு வந்த தலைவர்கள் போலத்தான் இவருங்கிறத ஒரு கட்டமைப்பை இப்போவே உருவாக்குறாங்களா?
இல்லை கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று ஆட்சி பிடிக்க முடியாதுங்கிறது விஜய்க்கும் தெரியுது.
தெரியும்.
அதனால தான் அவருடைய முதல் மாநாட்டிலே அவர் சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சி வச்சுக்கலாம், ஆட்சியில் பங்கு தரங்கிற அளவுக்கு அவர் பேசுகிறாரு. அவர் தெளிவாக தான் இருக்கார். நம்ம தனியாக நின்று ஜெயிக்க முடியாதுங்கிறது அவருக்கு தெரியுது. அதனால் அவர் ஏடிஎம்கேவோட கூட்டணி வைப்பார்னு இவங்க சொல்கிறதெல்லாம் ஒன்றும் கற்பனை இல்லை. அப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது தானே. அது வந்து இவங்களுடைய கண்டிஷன்ஸ் ஒத்து வராமல் உடஞ்சி போச்சு, அவ்வளோதான். ஆனால் ஒருவேளை நாளைக்கு நிலைமை சாதகமாக வந்து ரெண்டு பேரும் சேர்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் பிஜேபி கூட்டணி வெளியேறும்லாம் பல பேர் பேசுகிறாங்க. பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறக்கூடும்லாம் பேசுகிறாங்க.
வெளியே
அதெல்லாம் எந்த விதத்தில் சாத்தியம், அது நடக்குமா நடக்காதாங்கிறதெல்லாம் வேற. ஒருவேளை வெளியேறுச்சுன்னா அதிமுகவோடு vijay தவெக இணைவதில் பெரிய சிக்கல் இருக்க போகிறதில்ல.
நிச்சயமா சார். இப்போ vijay கட்சியில எதுவும் பிரச்சனை இல்லை சார். vijay வச்சு தான் மற்றவங்களுக்கு பிரச்சனை. அவர் வெளியே வந்ததுக்கு பிறகு தெரியும். ஏன்னா இப்போ படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இதற்கு பிறகு நிச்சயமா மாவட்டம் தோறும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, தமிழகம் முழுவதுங்கிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இதே சமயம் தமிழக அரசியல் இந்த கூட்டணி கணக்குகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது vijayக்கும் நிறைய ஆப்ஷன் இருக்குது. தனித்த ஒரு கூட்டணி வைக்கிறதுக்கு அதற்கு ஒரு பெரிய ஒரு 4 கட்சிகளாக தவெகவோடு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு சூழல், பாமகவோடு அண்ட் தேமுதிக இவங்களையும் ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு மறுக்க முடியல. ஆல்ரெடி பாமகவே பல பிரச்சனை இருக்குது, தேமுதிக இன்னொரு சைடு பிரச்சனை இருக்குது. அதாவது எம்பி சீட்டு ராஜ்யசபா சீட்டு கொடுக்காட்டி ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்கிறாங்க.
ஆனால் சாதியால் மதத்தால் வந்து அதெல்லாம் நம்பாதீங்கன்னு ஒருத்தர் சொல்கிறவர் பாமக மாதிரி ஒரு சாதி கட்சியோட எப்படி கூட்டணி வைக்க முடியும்? அதுவும் ஒன்று இருக்குல்ல. நாளைக்கு அப்படி வச்சாருன்னா, யோ அன்னைக்கு அவ்வளோ பேசுனேன்னு கடைசியில் ஒரு சாதி கட்சியோட போயிட்டியேன்னு கேட்க மாட்டாங்களா? பிரேமலதா தலைமையிலான தேமுதிகவில் இணைவதற்கு வேணா ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த கூட்டணி இணைவதற்கு. மற்றபடி வந்து பாமகங்கிறது வந்து கேள்விக்குறி,
ஒரு கேள்விக்குறிதாங்கிறீங்க. அவர் ஆப்ஷன் இருந்தால் கூட அது ஒரு நெகட்டிவாக தான் போய் முடியுங்கிறீங்க.
கட்டாயமாக நெகட்டிவாக தான் முடியும்.
ஆனால் பாமகவே பல பிரச்சனை போயிட்டு இருக்கேன் சார். ஏன்னா அவங்க வீடு சண்டையே வீதியில் வந்து நிற்கிற மாதிரி இப்போ தினம்தோறும் ஒரு தகவல், அதாவது நாங்கள் தயவு இல்லாட்டி நீங்கள் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆனால் உங்கள் தயவில் நீங்கள் அந்த கட்சியை இருக்கிறாங்கிற ஒரு கேள்வியை உண்டு பண்ணியிருக்கு. அப்பா மகனுக்கான சண்டையை ஒரு அப்போ அரசியல் பதவிக்காக ஒரு அரசியல் டிமாண்டுக்காக இப்படி ஒரு சண்டை நடந்ததுங்கிறத வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் பொழுது அது ஒட்டுமொத்தமாக அந்த கட்சிக்கு இருக்கிற அந்த நம்பிக்கையுமே உடச்சிருங்கிறது தெரியாதா அவங்களுக்கு?
இல்லை அந்த கட்சியில் அந்த சாதியை தவிர மற்றவர்கள் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நடுநிலையோடு விவாதிக்கிற வழக்கம் இருக்கும். இப்போ அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து அந்த சாதியை சேர்ந்தவர்கள்ங்கிறதுனால
சரி, அப்படியே இருந்துட்டு போட்டுமே இப்போ அவங்களுக்கே ஒன்று தோணாதா சார்? அப்போ அப்பாவும் பிள்ளையும் இப்போ அந்த கூட்டணிக்காக காலில் விழுந்துக்கிறாங்க, கையில் விழுந்துக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா எங்களை யாருமே நினைக்கலையாங்கிற ஒரு சிந்தனையாவது இப்போ தோணும்.
அது என்ன புதுசாக தெரிய போகுது அவங்களுக்கு? பல வருஷமாக தெரிஞ்ச தகவல் தான். இருந்தாலும் அவர் வந்து நம்முடைய ஒரு காட்ஃபாதருங்கிற அளவுக்கு அவரை வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அவரே வந்து கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. நிஜமாக அவர் ஒரு 87 வயது முதியவர் வந்து கண்ணீர் வடிக்கிறாருங்கிறது நிச்சயமாக ரொம்ப கவலையாக இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ஒரு காலத்தில் சைக்கிளில் போயிருக்கிறாரு, பைக்கில் போயிருக்கிறாரு, ஊர் ஊராக போயிருக்காரு. என் பாதம் படாத கிராமமே கிடையாதுங்கிறாரு. நான்லாம் படிச்சுட்டு இருக்கப்ப ராமதாஸ் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறார் டாக்டர். சார் அப்போ வந்து பேசுவாங்க, அவர் வந்திருக்கிறார் வந்திருக்கிறாரும்பாங்க. ரொம்ப அந்த மாதிரி பல கிராமங்களுக்கு போய் தான் அந்த கட்சியை அவர் உருவாக்கினார். இன்றைக்கி அந்த கட்சியை வந்து மகன் கைப்பற்ற நினைப்பதெல்லாம் ரொம்ப அநியாயமாக தான் இருக்குது. ஆனாலும் வேறு வழி இல்லை. அங்கே வந்து ராமதாசனுடைய வயதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, இவர் பின்னால் போகிறதா, இவர் இன்னும் எத்தனை வருஷம் இருப்பார், நம்ம அங்கே போய் மாட்டிக்கக்கூடாது, நமக்கு தலைமை வந்து அன்புமணி தலைமை தான் அப்படின்னு ஃபுல்லாக மேக்சிமம் இங்கே வந்துட்டாங்க. அப்போ அவர் வந்து ரொம்ப கவலைப்படுகிற இடத்துல தான் இருக்கார். இந்த இங்கே உள்ளே இருக்கிற GK மணி போன்ற பெரியவர்கள் பாடு தான் ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து இங்கேயும் அனுசரித்து இங்கேயும் அனுசரித்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழலில் அவங்க இருக்காங்க. நிஜமாவே அந்த கட்சியினுடைய வலிமை ஒரு காலத்தில் வந்து அவங்க இருந்தது, அவங்களுடைய கம்பீரம், அவங்க ஒன்று நினச்சாங்கன்னா நினச்சது தான். ஸோ அப்படிலாம் இருந்த ஒரு கட்சி இன்றைக்கி உள்ளுக்குள்ளே இப்படி அடிச்சுட்டு நிற்கிறதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பரிதாபமாகவும் இருக்குது.
இப்போ ஐயாவுமே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஈழத்தில் ஆரம்பித்து பல விஷயத்துக்காக போராடி இருக்காரு. அப்படிங்கும்போது தமிழகத்தை ஸ்தம்பிக்க வைக்கிற பல போராட்டங்கள். இப்போ என்கிட்ட வலிமை இல்லைன்னு நினைக்கிறியான்னு கையை பாரு அப்படிங்கிறாரு. இப்போ நீச்சல் குளத்தில் இறங்குறாரு. இது போன்ற இடத்துக்கு வந்ததே ஒரு ஒரு இப்போ வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே என்ன இந்த நிலைமைக்கு வந்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுது. ரெண்டாவதாக அன்புமணி குறித்து பல விஷயத்த ஓப்பனாக சொல்கிறாரு சார். எம்பி அமைச்சராக்குனதே ரொம்ப தப்பு, குறைந்த வயதில் அரசியல் கொடுத்துருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய அம்மா மேலே பாட்டில் அடித்தார், அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது கட்சியை தாண்டி இப்போ இந்த இருமுகம்தான் இந்த கூட்டத்திற்கு ஒரு தலைவன் அப்படின்னா அந்த கூட்டத்திற்கே இவர்கள் மேலே இருக்க அந்த மாதிரி அது சரியா
இல்லை, அவர் அவ்வளோ சொன்னார், ஏதாவது ஒரு கூட்டாச்சா?
ஒன்றும் ஆகலை. இப்போ இன்னைக்கு கூட்டம் போட்டாங்க, இவரை நோக்கி எல்லாமே படையெடுக்க தொடங்கிட்டாங்களே,
அதை தான் சொல்கிறேன் நான். இப்போ அவர் சொன்னது எதுவுமே இங்கே எடுபடலையே.
அப்போ அவரோட செல்வாக்கு முடிஞ்சு போச்சுன்னு எடுத்துக்கலாமா சார்?
எப்போவுமே காலம் அப்படி தானேங்க. நீங்கள் வந்து வாழை மரம் மாதிரி தான், நீங்கள் தார் போட்டுச்சு முடிஞ்சிச்சு, அதோட வெட்டிட்டு அடுத்து வளர்றது தான்.
வெட்டிட்டு அடுத்த முறை
அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அது அந்த கட்சியில் நடக்குது, அவ்வளோதான்,
இப்போ அது அன்புமணியோடைய காலம் தான் இந்த காலம்ங்கிறீங்க.
அவ்வளோதான். இனிமேல் அவர் தான் அந்த பாமகவை நடத்த போகிறாரு. அவர் பார்த்து அதுக்கப்புறம் வாரிசுகளை நியமிக்கிறாரா அல்லது வேற ஒருத்தரை நியமிக்கிறாரான்னு தெரியல.
வாரிசு அரசியல் பல இடத்துல அக்கப்போர் பண்ணது போல இருக்கு சார். அது பாமகவே விட்டு வைக்கலங்கிற மாதிரி அங்கேயும் பிரச்சனை. பொறுத்து வந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு. நேரம் கொடுத்து பதில் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.